ஆல்ரெடி இந்த அரசியை வந்துட்டு குமாரை நல்லா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போதாத வரைக்கும் இப்ப ராஜியுமே வந்துட்டு குமார் வந்து அரசியை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி முத்துவேலிட்ட சிக்க வச்சு எந்த தப்புமே பண்ணாம இப்ப குமார் வந்துட்டு எல்லாருக்கிட்டுமே மாட்டிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எனக்கு போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸே இல்ல, எல்லா ட்ரெஸ்ஸும் எங்க அம்மா வீட்டுல தான் இருக்கு. இவர் ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டா வர மாட்டாரு, நீங்க சொல்லி இவரை அனுப்பிச்சு வைங்க அப்படி சொல்லிட்டு அரசி வந்து ரொம்பவே தெளிவா முத்துவேலிட்ட இந்த விஷயத்த சொல்லி குமாரை வந்து கூட கூப்பிட்டு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தாங்க. குமாருமே வந்துட்டு ரொம்பவே பிடிவாதமா என்னால கடைக்குள்ள வர முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி பார்த்தாரு. இப்ப நீங்க மட்டும் உள்ள வரலன்னா நான் இப்பயே வந்துட்டு உங்க பெரியப்பாக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டவும் ரொம்பவே கோவத்தோட தான் குமார் வந்து கடைக்குள்ளே வந்திருந்தாரு. கடைக்குள்ள போனதுக்கு அப்புறமே அரசி வந்துட்டு சும்மா இல்லாம குமார் பிடிச்சு வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க சொல்ற கலர் தான் எடுக்க போறேன் அப்படி இப்படி சொல்லிட்டு கடைக்காரங்க எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு குமார் மேல ரொம்பவே பாசமா இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அரசி இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறத பார்த்ததுமே குமாருக்கு பயங்கரமான கோவம் வருது. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்துட்டு பேசாம கிளம்பி வர்றதுக்கு பாரு, தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்காத, எல்லாரும் முன்னாடி எதுக்காக என்னை ஹஸ்பண்ட் சொல்லி கூப்பிட்டு இருக்கிற, நானா உனக்கு தாலி கட்டினேன், ஏன் வெளியே வந்து என்னை இப்படி குடும்பப்படுத்திட்டு இருக்கிற, வந்த வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி குமார் வந்து சத்தம் போட்டு பாக்குறாரு. இருந்துமே வந்துட்டு குமாரோட பேச்செல்லாம் அரசி சுத்தமா மதிக்கிற மாதிரியே தெரியல. வீம்புக்குனே குமார் வந்து வெறுப்பேத்தணுங்கிறக்காகவே வந்து அரசி தொடர்ச்சி அவர் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இதனால டென்ஷனான குமார் வந்துட்டு இதுக்கு மேல என்னால இந்த கடைக்குள்ள நிக்க முடியாது, பெரியப்பா திட்டினாலுமே பரவாயில்ல, என்னால இந்த கடைக்குள்ள உன்னை பார்த்துட்டு சும்மா நிக்க முடியாது, நான் வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வெளியே கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் அரசி வந்து குமார் கிட்ட நானும் உங்களை இங்க இருக்க சொல்லி கட்டாயம் படுத்தல, எல்லா வேலையும் முடிச்சிட்டு எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு பில்லு போறப்ப கூப்பிடுறேன், ஒழுங்கா வந்து காசை மட்டும் கட்டி விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமா தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அரசு கிட்ட பேசிட்டே இருந்தா நமக்கு தான் பிரஷர் ஆயிரும் சொல்லிட்டு குமார் வந்து கோவமா கிளம்பி வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் யோசிக்கிற குமார் வந்துட்டு அரசு கிட்ட தான் கையில காசே இல்ல இல்ல இதுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா வந்துட்டு பில்லு போறப்ப வந்துரு, பணத்தை நீ தான் கொடுக்கணும்னு சொல்லி நம்மளை வந்து எவ்வளவு தைரியமா பேசும், இந்த அரசுக்கு நம்ம ஒரு பாடம் புகட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற குமார் வந்துட்டு அரசியை கடையில விட்டுட்டு அவர் பாட்டு கார் எடுத்து வீட்டு கிளம்பி வந்துடுறாரு. கடைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா தானே போனீங்க, என்னடா இப்ப நீ மட்டும் தனியா வந்திருக்க அப்படின்னு சொல்லி சக்திவேலுமே புரியாம கேக்குறாரு. அப்ப சிரிச்சுக்கிட்டே பேசுற குமார் வந்துட்டு அரசியை பழி வாங்கணுங்கிறக்காக தான் அரசியை நான் கடையிலே விட்டுட்டு வந்துட்டேன், ட்ரெஸ் எல்லாம் நிறைய எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம், பில்லு போடுறப்ப காசு கேட்க போறாங்க, அப்பதான் என்னை காணான்னு சொல்லி தேட போது அதனால தான் கடையில விட்டுட்டு வந்துட்டேன், கடைக்காரங்க கடைக்கு வந்தவங்கன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் அரசி அவமானப்பட்டு நிக்க போது என்னைய பழி வாங்க நினைச்ச அரசியை கரெக்டான டைம் பார்த்து நான் பழி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி குமார் வந்து பெருமையா பேசிட்டு இருக்காரு. இதுக்கு பேர் தான் பழி வாங்குறதா? உன்னையெல்லாம் என் பையன் சொல்றதுக்கே கேவலமா இருக்கு, இப்படி எல்லாம் அவமானப்படுத்தினா பாண்டியன் கஷ்டப்படுவான்னு நினைக்கிறியா? நீ அரசியை பண்ற கொடுமையில வந்துட்டு பாண்டியன் கண்ணுல ரத்த கண்ணீர் வரணும், அந்த அளவுக்கு நீ கொடுமை பண்ணுவேன்னு பார்த்தா இதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லி பெருமையா வேற வந்து பேசிக்கிட்டு இருக்கிற. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, நீ உண்மையிலே அரசியை விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிருப்ப போல, அரசி எதை லவ் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி சக்திவேல் கேட்கிறாரு. டென்ஷன் ஆகி போன குமார் வந்துட்டு நான் அரசியை லவ்வும் பண்ணல ஒண்ணும் பண்ணல, அரசியை நானும் ஒன்னும் சாம்பார் ஊத்தி விளாண்டுகிட்டுலாம் இல்ல, அரசியை நான் திட்டிக்கிட்டே இருந்தேன், அவங்க அப்பா முன்னாடி வந்து அரசியை வந்து அடிச்சேன், இதனால டென்ஷனான அரசி வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு அவமானம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி அந்த கோவத்துல தான் வந்துட்டு கொதிக்கிற சாம்பாரை தூக்கி என் மேல ஊத்திருச்சு. ஆனா உங்க எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு நாங்க ஜாலியா விளாண்ட மாதிரி சொல்லி சமாளிச்சிருச்சு, நீங்க நினைக்கிறது எதுவுமே உண்மை இல்லப்பா, நான் அரசியை கொடுமைப்படுத்தலாம்னு பார்த்தா அரசி தான் கடைசியில என்னைய கொடுமைப்படுத்திட்டு இருக்கு, அரசி கிட்ட தின தினைக்கு மாட்டிக்கிட்டு நான் வேதனை தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி குமார் புலம்ப ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் சக்திவேலுக்கு உண்மையில என்ன நடக்குது அப்படிங்கிறதே புரியுது. அப்போ உன்னை உண்மையை சொல்ல விடாம அரசியை வந்துட்டு எல்லாத்தையுமே மறைச்சிட்டு பொய்யா எல்லாத்தையுமே சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே நம்ப வச்சிட்டு இருக்கு. அப்ப நம்ம நினைச்ச மாதிரி இந்த பாண்டியனோட மக அரசி வந்து அப்பாவி எல்லாம் கிடையாது, அது உனக்கு மேல டேலண்டா தான் இருக்கும் போல. இதுக்கப்புறம் நீ அரசியை ரொம்பவே கவனமா தான் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இப்ப அண்ணனுமே வந்து டோட்டலா அரசிக்கு சப்போர்ட்டா மாற ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட மகன் மேல இருக்கிற பாசத்துல அவர் மகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக இப்ப சம்பந்தமே இல்லாம பாண்டியனோட மக அரசிக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே போய்கிட்டுச்சுன்னா அவர் உன்னைய வீட்டை விட்டு அனுப்புறது கூட நிறையவே வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பாண்டியனோட மக அரசி வந்து இவ்வளவு திமிரா சுத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த பாண்டியனோட மக அரசி வந்து இவ்வளவு தைரியமா சுத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அரசி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துட்டு அண்ணன் கொண்டு போக விடாம நீ தான் பாத்துக்கணும். இந்த பாண்டியனோட மகளுக்கு இருக்கிற புத்தி கூட உனக்கு இல்லாம போயிருச்சு. உன்னை என் பையன் சொல்றதுக்கே கேவலமா இருக்கு அப்படி சொல்லி வந்து சக்திவேல் திட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசி வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு பில்லு போறக்கா கவுண்டர்ல போய் நின்னுறாங்க. பில்ல வாங்கி செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் பதினேழாயிரம் ரூபாய் கிட்ட வந்துருச்சு ட்ரெஸ் எடுத்தது. சரி குமார பார்த்து காசு வாங்கலாம்னு சொல்லி பார்த்தா குமார் அங்க கடையிலேயே இல்ல. எல்லா பக்கமும் தேடி பார்க்குற அரசிக்கு வந்து கன்ஃபார்மாவே தெரிஞ்சிருது. நம்ம கடைக்காரங்க முன்னாடி எல்லாம் அவமானப்படணும், நம்மளே பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் குமார் வந்து நம்மளை கடையில விட்டுட்டு வீட்டுக்கு போயிருப்பான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அரசி அதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம டைரக்டா போய் கவுண்டர்ல நின்னுறாங்க. இன்னொரு பக்கம் குமாருமே வந்துட்டு அரசு கிட்ட காசு எதுவுமே இருக்காது, கண்டிப்பா எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு தான் வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமா பட்டு இருந்தாரு. ஆனா அரசியை பார்த்தனா குமாருக்கே தெரியாம குமாரோட கிரெடிட் கார்டு எடுத்து வச்சுக்கிட்டாங்க. கடையில பதினேழாயிரம் ரூபாய்க்கு குமாரோட கார்டுலயே பில்லையும் போட்டு முடிச்சுட்டு அமைதியா கடைக்கு வெளியே வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க அரசி பில் போட்ட உடனே குமாரோட போனுக்கு நோட்டிபிகேஷன் வந்துருது. போன் எடுத்து பார்த்ததுமே பதினேழாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுமே குமார் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் பர்ஸை செக் பண்ணி பாக்குற குமார் வந்துட்டு கார்டு அவர்கிட்ட இல்லங்கிறது அவருக்கு தெரியுது. இப்ப இந்த அரசி தான் கார்டை திருடி இருக்கும், அதுதான் வந்து பில் எல்லாம் பே பண்ணிருக்கு, அதனால தான் நம்ம விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமும் எந்த கவலையுமே படாம சந்தோஷமா அங்க கடையில நின்றுருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோவமா குமார் வந்து கார் எடுத்துட்டு மறுபடியும் கடைக்கு கிளம்பி போறாரு. கடைக்கு வெளியே அரசி வந்து நிறைய பேக் கையில வச்சு நிக்கிறத பார்த்ததுமே குமாருக்கு பயங்கரமான கோவம் வருது. உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்னோட கார்டு எடுத்து நீ யூஸ் பண்ணிருப்ப, இந்த திருட்டு புத்திலாம் உனக்கு எங்க இருந்து வந்துச்சு, இதெல்லாம் நினைச்சு பார்த்தா உனக்கு கேவலமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசியுமே வந்து குமாருக்கு ஈக்குவலா கட்டின புண்டாட்டிய கடையில விட்டுட்டு ட்ரெஸ்ஸுக்கு பில்லு போடுறப்ப இப்படி கழட்டி விட்டுட்டு போறியா, உனக்கு கேவலமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு பதில் அரசியுமே வந்து குமாரை எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னோட காசு எடுத்து நீ எப்படி செலவு பண்ணலாம், அதுவும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறேன்னா உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குமார் ரொம்பவே ஆதங்கப்பட்டு கடைக்கு வெளியே நின்று அரசி சத்தம் போட்டு திட்டிட்டு இருக்காரு. இப்படி குமார் திட்டிட்டு இருக்கிறத பார்த்ததுமே டென்ஷன் ஆன அரசி வந்துட்டு இப்ப அமைதியா இருக்க போறீங்களா இல்லையா, இல்ல நான் உங்க பெரியப்பாக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டுமா அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் அப்பா நம்மளை திட்டி முடிச்சாரு, இப்ப அரசியுமே வந்து அதை சொல்லியே தான் நம்மளை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்குது. இதுக்கு மேலே நம்ம அரசு கிட்ட என்ன பிரச்சனை பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா பெரியப்பாட்ட ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிரும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனா கண்டிப்பா பெரியப்பா கிட்ட நமக்கு அடிதான் கிடைக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு வேற வழியே இல்லாம குமார் வந்து அரசியை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காரு. கார்ல வரப்ப அரசி பயங்கரமா திட்டிக்கிட்டே தான் குமார் வராரு. கரெக்டா வீட்டுக்கு வந்ததுமே அரசியை சுத்தமா கண்டுக்காம பயங்கரமா அரசியை வீட்டுக்கு வெளியே நிப்பாட்டி திட்டிட்டு வீட்டுக்குள்ள கூட்டு போயிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே பாண்டியன் வீட்டுக்கு வெளியே நின்று ராஜி நோட் பண்ணிடுறாங்க. இவ்வளவு தூரம் நம்ம குமார் கிட்ட சொல்லியுமே அப்பா கிட்ட சொல்லி மறுபடியும் குமார் வந்து அரசி இப்படி கொடுமை தான் படுத்திக்கிட்டு இருக்கிறான். நம்ம கண்ணு முன்னாடியே வந்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாம என்ன என்னெல்லாம் நடக்குன்னே தெரியல. நம்ம அப்பா கிட்ட சொல்லி வச்சா அப்பாமே வந்து கண்டிப்பா குமார் கண்டிச்சா வச்சிருப்பான்னு நினைச்சா இவன் என்ன மறுபடியும் இப்படி பண்ணிட்டு இருக்கிறான், இதுக்கு ஒரு முடிவே வராது போல அப்படி சொல்லி யோசிக்கிற ராஜி வந்துட்டு டைரக்டா அப்படியே முத்துவேல் வீட்டுக்குள்ள கிளம்பி போயிடுறாங்க. ராஜி வீட்டுக்குள்ள வரதை பார்த்ததுமே சக்திவேல் குமாருக்கு பயங்கரமான கோவம் வருது. உன்னை யார் இந்த வீட்டுக்குள்ள விட்டது, நீ எதுக்காக இங்க வந்த, அதான் எல்லாமே முடிஞ்சிருச்சுல, தயவு செய்து எங்க வீட்டை விட்டு வெளியே போயிரு அப்படி சொல்லிட்டு குமார் சக்திவேல சேர்ந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்த ராஜி வெளியே விரட்ட பாக்குறாங்க. சவுண்ட கேட்டு கீழே வர முத்துவேலுமே வந்துட்டு என்ன நினைச்சுன்னு பார்த்து புரியாம நிக்கிறாரு. அதான் எல்லாமே முடிஞ்சிருச்சுல, இதுக்காக எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கிற, உனக்கு இங்க என்ன வேலை அப்படி சொல்லி முத்துவேலுமே வந்து ராஜி திட்டுறாரு. அப்பதான் ராஜி வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. நேத்து காலையில தானே உங்ககிட்ட எல்லா விஷயமே தெளிவா சொல்லிட்டு போனேன், நீங்க குமார் கண்டிச்சு வச்சீங்களா இல்லையா, நீங்க குமார் கண்டிச்சு வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா குமார் வந்து மறுபடியும் இதே மாதிரி வேலை எல்லாம் பாத்துருக்க மாட்டான். இன்னைக்கு என் கண்ணு முன்னாடியே வந்து அரசியை பிடிச்சு அடிச்சு அப்படி வீட்டுக்குள்ள கூட்டு போறான், இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா இல்ல தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா, அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து குமார் இவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறான், இதெல்லாம் கொஞ்சம் கூட நீங்க கண்டுக்கவே மாட்டீங்களா அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து குமார் அரசியை கொடுமை பண்ற விஷயத்த ஒண்ணு விடாம அப்படியே வந்து முத்துவேல்கிட்ட போட்டு விட்டுறாங்க.
எப்படியோ அரசியோட வாய் அடைச்சு பெரியப்பாக்கு உண்மை தெரியாம சமாளிச்சலாம் அப்படின்னு நினைச்சு நம்பிக்கையா இருந்த குமாருக்கு ராஜியை வந்து இப்படி டைரக்டா முத்துவேல்ட்ட போட்டு விடமே அடுத்து என்ன பண்றதுனே குமாருக்கு புரியல. ராஜி வந்து இப்படி ஒட்டுமொத்த உண்மையுமே முத்துவேல்ட்ட உடைக்கவும் பயங்கரமான கோவத்தோட குமார் வந்து பிடிச்சு பேசிட்டு இருக்கிறப்ப அடிச்சிடறாரு. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத சக்திவேலுமே வந்துட்டு அடுத்து என்ன பண்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. உங்ககிட்ட படிச்சு படிச்சு அவ்வளவு தூரம் நான் சொல்லிட்டேன், ஆனா என் பேச்ச நீ கொஞ்சம் கூட மதிக்காம மறுபடியும் நீ இதே வேலையை தான் பாத்துருக்கிற. இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க போனப்ப என்னமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி டைரக்டா முத்துவேல் வந்து அரசிக்கிட்டே கேட்டுறாரு. அப்பதான் அரசியுமே வந்துட்டு கடையில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. கடைக்கு ட்ரெஸ் எடுக்க கூட்டு போயிட்டு கடைக்குள்ள வர மாட்டேன்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணாரு. கடைக்குள்ள வந்துட்டு உனக்கு ட்ரெஸ் எல்லாம் என்னால எடுத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாரு. கடைசியில பில்லு போட போறப்ப ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு பில்லு போட போறப்ப என்னை கூப்பிட்டு நான் வரேன்னு போய் சொல்லிட்டு என்னை கடையில தனியா விட்டுட்டு இவர் பாட்டு கிளம்பி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாரு. நல்ல வேளை அவரோட கிரெடிட் கார்டு என்கிட்ட இருந்தனால நான் பில்ல போட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். என்கிட்ட அந்த கார்டு இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன இருக்குன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இதை நீ வீட்டுல மட்டும் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு வேற மிரட்டினாரு. எங்க பெரியப்பா பார்த்தாலும் எனக்கு பயம் கிடையாது, எனக்கு ஃபுல் சப்போர்ட்டா எங்க அப்பா இருக்காரு, எந்த பிரச்சனை இருந்தாலும் என்னை பாத்துக்குவாரு, உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கடை வாசலே என்னை மிரட்டி தான் கூப்பிட்டு வந்தாரு. இல்லைன்னா அவன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட சொல்லி இருந்திருப்பேன். என்னை இந்த உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி குமார் தான் மிரட்டினா அப்படி சொல்லிட்டு ஒரு பக்கம் ராஜீவ் வந்து அவங்க பங்குக்கு குமார போட்டு விட்டாங்கன்னா இன்னொரு பக்கம் அரசியுமே வந்து அவங்களால முடிஞ்ச அளவு குமார வந்து முத்துவேல்கிட்ட சிக்க வச்சிடறாங்க. இப்படி ராஜி அரசி மாறி மாறியுமே வந்து குமார வந்து முத்துவேல்கிட்ட போட்டு விடுவோம். ஒரு பக்கம் குமார் மேல இருக்கிற கோபத்திலையும் இன்னொரு பக்கம் குமார் இப்படி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தானா இதை பார்த்து கதிருமே வந்து நம்ம வீட்டு பிள்ளைய கொடுமைப்படுத்திடுவானே அப்படிங்கிற ஆதங்கத்திலையும் இதுக்கப்புறம் அரசிக்கு உன்னால எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது, இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும், இதுக்கப்புறம் அரசிக்கிட்ட நீ ஏதாவது பிரச்சனை பண்ணனா இந்த வீட்டோட ஒட்டுமொத்த சொத்தையுமே வந்து அரசி பேர்ல எழுதி வச்சிருவேன், அதுக்கப்புறம் அரசி பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ஒரு பயங்கரமான முடிவை எடுத்துறாரு. இதை கேட்டதுமே சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே ரொம்பவே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. இப்படி குமார் வந்து முத்துவேல்கிட்ட அடி வாங்கி திட்டு வாங்கிட்டு சோகமா நிக்கிறத பார்த்ததுமே அரசி ராஜி சந்தோஷமா ரெண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இருந்துமே அரசி ராஜி எதுவுமே பண்ண முடியாம குமார் வந்து கோமா நின்னுட்டு இருக்கிறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ராஜி அரசியும் வந்துட்டு குமார் வந்து முத்துவேல்கிட்டே போட்டு விட்டு பாண்டியன் குடும்பத்தை நிம்மதி இல்லாம பண்ணணும்னு நினைச்ச குமார தொடர்ச்சியா நிம்மதியே இல்லாம அடுத்தடுத்த பிரச்சனையில குமார சிக்க வச்சுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.